கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெறவிருந்த காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு தேர்வு தேதி குறிப்பிடப்பட்டு பின்பு உச்சநீதிமன்றத்தில் இருந்த ரஞ்சித் சிங் வழக்கின் காரணமாக தள்ளி போச்சு. இதற்காக எத்தனையோ மாணவர்கள் பல கஷ்டத்துலேயும் தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தாங்க. இந்த தேர்வு தள்ளி போனதுனால நிறைய பேர் படிக்கிறதே விட்டுட்டாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனலில் அகாடமிஸ் எல்லாம் அடுத்த வருஷம் தான் தேர்வு நடக்கும் அப்படின்னு சொன்னதுனால நிறைய பேர் படிக்கிறதை விட்டுட்டு வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டிங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இது போல் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு சப் இன்ஸ்பெக்டர் பதவி, சரிங்களா? காவல்துறையில் ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு நீங்கள் உதவி செய்யலாம். நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். வேறு யாராலையும் நீங்கள் செய்யக்கூடிய உதவியை செய்யவே முடியாது, சரிங்களா? அப்பேற்பட்ட உதவிகளெல்லாம் செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. உங்களுடைய கனவு, உங்களுடைய லட்சியம் எல்லாமே இந்த தேர்வு தான் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. தேர்வு ரொம்ப தள்ளி போகாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்திப்பா. ரஞ்சித் சிங் வழக்கில் கோர்ட் ஒரு டைரக்ஷன் காமிச்சிருக்காங்க. நம்ம முன்னதாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டு பேருக்குமே ஒரே எக்ஸாம் தான் நடக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு டைரெக்டாக சப் இன்ஸ்பெக்டரை செலக்ட் பண்ணுறதுல எண்பது சதவீதத்தை ஓப்பன் கோட்டாவிலையும் இருபது சதவீதத்தை டிபார்ட்மெண்ட் கோட்டாவிலையும் ஃபில் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வேறு வேறு எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதை ஒரே எக்ஸாமாக நடத்த சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஒரே எக்ஸாமாக நடத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த டைரக்ஷன் கிடச்சிருச்சு இல்லையா? இதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து சொல்லி உங்களுக்கு சீக்கிரமாக எக்ஸாம் வச்சுருவாங்க. நம்மளுக்கு வந்திருக்கிற தகவல் படி நவம்பர் மாதம் எழுத்து தேர்வு நடைபெற போவதாக சொல்லியிருக்கிறாங்க. மாணவர்கள் இருக்கக்கூடிய இந்த காலத்தை சரியாக படித்து நல்ல முறையில் பயிற்சி எடுத்துக்கங்க. நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் ஜெயிக்கக்கூடியது. நீங்கள் உயர்ந்த லட்சியத்துக்காக போராடிட்டு இருக்கிறீங்க. இதுக்காக எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், சரிங்களா? இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எக்ஸாம் வந்து தள்ளி போவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதையுமே காதில் வாங்கிக்காதீங்க. இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படின்றது ரொம்ப சீக்கிரமாக போயிடும், சரிங்களா? அதனால் இருக்கக்கூடிய இந்த காலத்தை சரியாக திட்டமிட்டு நல்ல முறையில் பயிற்சி எடுத்துக்கங்க. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஃபிசிக்கல் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே நடந்துடும். உடனே நிறைய பேர் நினைப்பீங்க, இப்படி தான் சார் ஆகஸ்ட் பதினஞ்சில் போலீஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னீங்க, அதுவே இன்னும் நடக்கலை. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நவம்பர் மாதம் நடக்கும்னு சொல்கிறீங்களே, இதை எப்படி சார் நாங்கள் நம்புறது? எங்களுக்கு tnusrb மேலேயும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அப்டேட் மேலேயும் இருந்த நம்பிக்கை போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நம்ம சொல்கிற அப்டேட் வந்து ரொம்ப சரியானது தான். அது அந்த நேரத்தில் நடக்கலை, அவ்வளோதான் உங்களுக்கு. சரிங்களா? போலீஸ் நோட்டிஃபிகேஷனுமே ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது. போலீஸ் நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துரும்ப்பா. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. இருக்கிற அந்த டைமை நல்லா யூஸ் பண்ணி படிச்சுக்கிங்க. சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமும் அதே போல் தான். நம்ம சொல்கிற தகவல் வந்து உண்மை தான். அது வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து முன்ன பின்ன எடுத்துக்குது, அவ்வளோதான். இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம சொன்னோமா, இப்போ ஆகஸ்ட் மாதம் ஒரு இருபத்தஞ்சி போலயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே போல் உங்களுக்கு அதனால தான் நம்ம தேதி குறிப்பிடாமல் சொல்கிறோம், நவம்பர் மாதத்தில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நவம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். இந்த தகவலே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த தகவல் வந்து உண்மையான தகவல் தான். நீங்கள் முழு மன மகிழ்ச்சியோட தொடர்ச்சியாக படிங்க. உங்களுக்காக உங்கள் வெற்றி காத்துட்ருக்கு.